வணக்கம், இது AKSHARAM AKSHAYAM. இன்றைக்கி நாம் பிரவேஷிகா தமிழ் தென்றல் அதில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியில் முதல் பாடம் நம்ம பார்ப்போம். சிட்டுக்குருவி அப்படின்னு இருக்குது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரால் எழுதப்பட்டது. அந்த பகுதியை நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நமக்கு சின்ன சின்ன கேள்விகள் நமக்கு கேட்கப்படுது. வாங்க பார்க்கலாம். இதில் பாரதியார் குருவியை வர்ணித்து அதனுடைய அழகை வர்ணிச்சிருக்கிறாரு. அதோட அது எந்த அளவுக்கு சுதந்திரமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அதுக்கு நம்மை போன்ற மனிதர்களை போன்ற கவலைகள் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு தோன்றுது. அப்படி இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிது நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா சிட்டுக்குருவிகிட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்களும் நம்ம மனிதர்களிடத்த இருந்தால் இன்னும் நல்லா இருக்கலாமே, இன்னும் மேன்மையாக இருக்கலாமே அப்படின்னு அவர் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறாரு. இந்த பாடத்தை பார்க்கலாம். சிறிய தானியம் போன்ற மூக்கு, சின்ன கண்கள், சின்ன தலை, வெள்ளை கழுத்து, அழகிய மங்கள வெண்மை நிறமுடைய பட்டுப்போர்த்த வயிறு, கருமையும் வெண்மையும் கலந்த சாம்பல் நிறத்தாலாகிய பட்டு போர்த்த முதுகு, சிறிய தோகை, துளி துளி கால்கள். அந்த கால்களையும் ரொம்ப துளி துளி கால்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை வச்சுட்டு அது என்னெல்லாம் செய்யுது இல்லையா, ஒரு இடமா தத்தி தத்தி போகுது, அழகாக இருக்கும். வீடுகளில் அது கூடு கட்டும்போது நம்ம பார்த்துருப்போம். எங்கள் வீட்லேயும் சிட்டுக்குருவி கூடு இருக்குது, கூடு கட்டி இருக்குது. அது ஏழு எட்டு தலைமுறைமையாக அது போய்கிட்டு இருக்குது. ஏழு எட்டு தலைமுறைன்னா மனிதனுடைய தலைமுறையில் அந்த குருவியின் தலைமுறை. அடுத்தடுத்தா ஏழு முறை அது முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சாச்சு. இப்போ எட்டாவது முறையாக அது தன்னுடைய வாழ்க்கையை அது தொடங்கியிருக்குது, ஜோடி குருவிகள். இப்போ பாடத்துக்கு வருவோம். இத்தனையும் சேர்த்து ஒரு பச்சை குழந்தையின் கைப்பிடியிலே பிடித்து விடலாம். அந்த கைக்குள்ள ஒரு சின்ன குழந்தை தன் கைக்குள்ள அடக்கிற அளவுக்கு அந்த பறவை இருக்குது. ஆனாலும் அது எப்படிப்பட்ட செயல்பாடுகளை எல்லாம் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத இதில் சொல்கிறார். இவ்விதமான உடலை சுமந்து கொண்டு என் வீட்டிலே இரண்டு உயிர்கள் வாழ்கின்றன. அவற்றில் ஒன்று ஆண், மற்றொன்று பெண். இவை தம்முள்ளே பேசிக்கொள்கின்றன. குடும்பத்துக்கு வேண்டிய உணவு தேடிக் கொள்கின்றன. கூடு கட்டிக்கொண்டு கொஞ்சி குலாவி மிக இன்பத்துடன் வாழ்ந்து முட்டையிட்டு குஞ்சுகளை பசியில்லாமல் காப்பாற்றுகின்றன.
சிட்டுக்குருவி பறந்து செல்வதை பார்த்து எனக்கு அடிக்கடி பொறாமையுண்டாகும். ஆஹா, உடலை எவ்வளவு லாவகத்துடன் சுமந்து செல்கின்றது! இந்த குருவிக்கு எப்போதேனும் தலைநோவு வருவதுண்டோ? ஏது எனக்கு தோன்றவில்லை. ஒரு முறையேனும் தலைநோயை அனுபவித்த முகத்திலே இத்தனை தெளிவு இருக்க நியாயமில்லை. பயமும் மானமும் மனிதனுக்குள்ளது போலவே குருவிக்கு உண்டு. இருந்த போதிலும் க்ஷணந்தோறும் மனிதருடைய நெஞ்சை செல்லரிப்பது போலவே அரிக்கும் கவலை கவலை தொகுதியும் அதனால் ஏற்படும் நோய் திரளும் குருவிக்கு இருப்பதாகத் தெரியவில்லை. தெய்வமே, எனக்கு இரண்டு சிறகுகள் கொடுக்க மாட்டாயா? பாழ்பட்ட மனிதர் கூட்டத்தையும் அதன் கட்டுகளையும் நோய்களையும் துன்பங்களையும் பொய்களையும் உதறி எறிந்துவிட்டு நான் இச்சைப்படி வானத்திலே பறந்து செல்ல மாட்டேனா? ஆஹா, எத்தனை தேசங்கள் பார்க்கலாம், எத்தனை நாடுகள், எத்தனை பூக்கள், எத்தனை மலைகள், எத்தனை சுனைகள், எத்தனை அருவிகள், எத்தனை நதிகள், எத்தனை கடல்வெளிகள். வெயில், மழை, காற்று, பனி இவையெல்லாம் என் உடம்புக்கு நன்றாய் வழக்கப்பட்டு இவற்றால் நோய்கள் உண்டாகாமல் எப்போதும் இன்ப உணர்ச்சிகளே உண்டாகும். இந்நிலை எனக்கு அருள் புரியலாகாதா? குருவிக்கு பேசத் தெரியும், பொய் சொல்லத் தெரியாது. குருவியில் ஆண் பெண் உண்டு, தீராத கொடுமைகள் இல்லை. குருவிக்கு வீடுண்டு, தீர்வை கிடையாது. குருவிக்கு உணவு உண்டு, உழைப்புண்டு, நாயகனில்லை, சேவகமில்லை. தெய்வமே, எனக்கு இவ்விதமான வாழ்க்கை தரலாகாதா? குருவிக்கில்லாத பெருமைகள் எனக்கும் சில அருள் செய்திருக்கிறாய் என்பது மெய்தான். ஆராய்ச்சி, பக்தி, சங்கீதம், கவிதை முதலிய இன்பங்கள் மனிதனுக்கு கைகூடும். குருவிக்கு இயல்பில்லை. ஆனாலும் இந்த இரண்டு வித இயல்பும் கலந்து பெற்றால் நான் பரிபூரண இன்பத்தை அடைய மாட்டேனோ? இந்த குருவி என்ன சொல்லுகிறது? விடு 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 என்று கத்துகிறது. இஃது நான் விரும்பிய இன்பத்திற்கு வழி இன்னதென்று தெய்வம் குருவி தமிழிலே எனக்கு கற்றுக் கொடுப்பது போல் இருக்கிறது. விடு விடு விடு, தொழிலை விடாதே, உணவை விடாதே, பேட்டை விடாதே, கூட்டை விடாதே, குஞ்சை விடாதே, உள்ளக்கட்டை அவிழ்த்துவிடு, வீண் யோசனையை விடு, துன்பத்தை விடு. இந்த வழி சொல்லுதற்கு எளிதாயிருக்கிறது. இதனை நன்றாக உணர்ந்து கொள்ளுதல் எளிதன்று. உணர்ந்த பின்பும் அதை வழக்கப்படுத்துதல் அருமையிலும் அருமை. விடு என்ற பகுதியிலிருந்து வீடு என்ற சொல் வந்தது. வீடு என்பது விடுதலை. இதை வடமொழியில் முக்தி என்கிறார்கள்.
இந்த நிலைமையை இறந்து போனதன் பின்பு பெற வேண்டும் என்று பெரும்பாலோர் விரும்புகிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையிலேயே இப்போதே இந்நிலையை விரும்புதல் நன்று. விடுதலையே இன்பத்திற்கு வழி. விடுதலை பெற்றோர் வறுமையிலிருந்து மாறி செல்வமடைவார்கள். மெலிவும் நோயும் நீங்கி வலிமையும் உறுதியும் பெறுவார்கள். சிறுமை நீங்கி பெருமை காண்பார்கள். துன்பம் நீங்கி இன்பம் எய்துவார்கள். வா நெஞ்சே, பராசக்தியை நோக்கி சில மந்திரங்கள் சாதிப்போம். நான் விடுதலை பெறுவேன். எனது கட்டுகள் அறுபடும். அதாவது கட்டுகள் தான் இருக்கணும். இங்கே கட்டுக்கள்ங்கிறத தன்னுடைய எண்ணத்தை வலியுறுத்தி சொல்கிற மாதிரி எடுத்துக்கலாம். மற்றபடி கட்டுகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நான் விடுதலை பெறுவேன். என் நிச்சைப்படி எப்போதும் நடப்பேன். என் நிச்சயினால் பிறருக்கு தீங்கு விளையாது, எனக்கும் துன்பம் விளையாது. நன்மைகளே என்னுடைய இச்சைகள். இவற்றை நான் எப்போதும் நிறைவேற்றும்படியாக க்ஷணந்தோறும் எனக்கு பிராணசக்தி வளர்ந்து கொண்டு வருக. உயிர் வேண்டுகிறேன். தலையிலே இடி விழுந்த போதிலும் சேதப்படாத வைர உயிர். உடலை எளிதாகவும் உறுதியுடையதாகவும் நேர்மையுடையதாகவும் செய்து காக்கின்ற உயிர். அறிவு வேண்டுகிறேன். எந்த பொருளை நோக்குமிடத்தும் அதன் உண்மைகளை உடனே தெளிந்து கொள்ளும் நல்லறிவு. எங்கும் எப்போதும் அச்சமில்லாத வலிய அறிவு. பிற உயிருக்கு தீங்கு தேடமாட்டேன். என்னுடைய உயிருக்கு எங்கும் தீங்கு வரமாட்டாது. பராசக்தி, நின் அருளால் நான் விடுதலை பெற்று இவ்வுலகத்தில் வாழ்வேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடப்பகுதியை ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா கேள்வி பதிலை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், தன்யவாத்.